ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என நினைக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படாதே. ஒரு நாள் நீ நட்சத்திரமாய் மின்னுவாய் என்பது அவர்களுக்கு தெரியாது. அன்று உனது வாழ்க்கை ஒளியாய் நிரம்பி நட்சத்திரமாய் ஜொலிப்பாய். அப்போது உன்னுடன் சந்தோஷமும் நிம்மதியும் மட்டுமே இருக்கும். நீ சாதிக்க பிறந்துள்ளாய் என்பதை ஒருபோதும் மறவாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, உன் கவலைகளை உன் ஆசைகளை என்னிடம் மட்டுமே கூறு. இன்று நான் உன் மனதிற்கு இதமான நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். சற்று கேட்பாயா? என் தங்கமே, உன் மனம் தேடும் உறவை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். உன் பொறுமைக்கான பரிசை கண்டிப்பாக உன் கையில் தருவேன். இனி உன் வாழ்க்கை பயணம் சுகமாக இருக்கும். சிக்கலில் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்வில் நிம்மதியை தரப்போகிறது. இனி உன் காதில் கேட்பதெல்லாம் மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் இருக்கும். என் செல்லமே, உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பரிசாக உனக்கு ஒன்று தரப்போகிறேன். அது என்ன தெரியுமா? நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த நிம்மதி, இவை அனைத்தும் பெற்றுக்கொள்வாய். அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. உன் நாவால் என் நாமத்தை உச்சரிப்பதால் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உனது கைகள் என்னை வணங்குவதால் நல்லது நடக்கப் போகிறது. உன் பிரச்சனைகள் அனைத்தும் உனக்கு சந்தோஷத்தை தரும்படி மாறப்போகிறது. செல்லமே, மாற்றம் வரப்போகிறது. எதையும் தவற விட்டு விடாதே. உனக்கு எந்த சிக்கல்களும் குழப்பங்களும் வந்தால் அதை நான் உனக்கு நல்லது வரும்படி மாற்றித் தருவேன். நம்பிக்கையுடன் இரு. எதற்கும் கவலைப்படாதே. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதை என்னிடம் கூறு. நான் உனக்கு அந்த கஷ்டத்தை குறைத்து நிம்மதியை தருவேன். நீ என்றும் என்னுடைய பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதங்களும் பெற்ற என் செல்ல பிள்ளை. ஓம் சாய்ராம்.